இந்த மாதிரி எண்டு வரைக்கும் போயிட்டு நீங்கள் மட்டைக்கு மேலே போகணும் அப்படின்னா அந்த கீழே லாக் நட் கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த லாக் நட்டை வந்து டைட் பண்ணிவிட்டு நீங்கள் மரத்துக்கு மேலே ஜம்ப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி காலும் தூக்கணும். கால் தூக்கும்போது ரோப்பு வந்து உங்களுக்கு விரியும். அந்த அண்ணா கால் தூக்கியிருக்காங்க, ரோப்பு விரியும். ரோப்பு விரிச்சிட்டு மேலே தூக்கி மிஷின் ஃபிட் பண்ணிவிட்டு காலை கீழே ப்ரெஸ் பண்ணுறாங்க பாருங்கள். காலை இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே நின்றுக்கும். இந்த ரோப் வந்து நல்லா கிரிப்பாக அப்படியே நின்றுக்குங்க. சில கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து எது ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணணும் எது செகண்ட் ஃபிட் பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் எப்படின்னா, இந்த பாருங்கள், இங்கே வந்து ஒரு லாக் நட் மாதிரி கொடுத்துருப்போம். இது முதுகு பின்னாடி வரணுங்க, பேக் சைடில் நீங்கள் பண்ணணும். பேக் மாட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாட்டணுங்க. இந்த மாதிரி லாக்கை வந்து இப்படி இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி இவங்க வந்து ஏறி இருக்காங்க, புதுசாக ஏறுறவங்களுக்கு தான் இது தேவைப்படுது. ஸோ இவங்க வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏறி காட்டுவாங்க. சேஃப்டியாக உங்களுக்கு எப்படி ஏறலாம் அப்படிங்கிறத அவங்க காட்டுவாங்க. கம்பெனியில் மட்டும்தான் இந்த ஐசிஆர் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் நமக்கு அப்ரூவ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம மரம் ஏறிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்ரூவ்டு நமக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ட்ரீ கிளைம்பர் கோகோனட் தென்னை மரம் ஏறும் கருவி. இதில் வந்து டூ வேரண்டி இருக்குது. நம்ம தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த த்ரீ ராடு வந்து பனை மரத்தை ஏறிக்கலாம். இந்த டூ ராடு வந்து தென்னை மரம் ப்ளஸ் பனை மரத்தில் கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரம் லெவலில் இருக்கிற பனை மரத்தையெல்லாம் இந்த மிஷினே பயன்படுத்தி நம்ம ஏறிக்கலாம். உங்களுக்கு ஒரு ராடு எக்ஸ்ட்ரா வரும். இது எதனால் அப்படின்னா, இப்போ தென்னை மரத்தில் லென்த்து அதிகமாக இருக்கும், அந்த கீழே இருக்கிற பிரெத்து வந்து அதிகமாக இருக்கும். இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம ஏறும்போது நமக்கு கொஞ்சம் ஹைட்டாக தேவைப்படும். இந்த மரம் ஏறுறவங்களுக்கு ஏன்னா குறைஞ்சபட்சம் அவங்க நூறு டு நூற்றம்பது மரம் இரநூறு மரம் ஏறுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தேய்மானங்கிறது பார்த்திங்கன்னா இந்த டயர் மட்டும் தேய்மானம் ஆகுங்க. இந்த டயர் மட்டும் தேய்மானம் ஆகும்போது நம்ம இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் இது மட்டுமே நம்ம தனியாகவே வாங்கி மறுபடியும் இந்த ராடில் ஃபிட் பண்ணி நம்ம மறுபடியும் ஏறிக்கலாம். உங்களுக்கு லைஃப் லாங் வேலிடிட்டி தான் இருக்குது இந்த மிஷின். பசுமை விவசாயி யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம ஸ்ரீசா இண்டஸ்ட்ரீஸில் இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸை பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரீ கிளைம்பர் கோகோனட் தென்னை மரம் ஏறும் கருவி. இதில் வந்து டூ வேரண்டி இருக்குது. நம்ம தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இந்த த்ரீ ராடு வந்து பனை மரத்தை ஏறிக்கலாம். இந்த டூ ராடு வந்து தென்னை மரம் ப்ளஸ் பனை மரத்தில் கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரம் லெவலில் இருக்கிற பனை மரத்தையெல்லாம் இந்த மிஷினே பயன்படுத்தி நம்ம ஏறிக்கலாம். ஓகேங்களா? இதில் என்ன பெனிஃபிட்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து ராடு ஃபுல்லாக எஸ்எஸ்ல பண்ணுறோம். இந்த இதில் எஸ்எஸ் பண்ணுறோம். இதில் வந்து நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு ராடு எக்ஸ்ட்ரா வரும். இது எதனால் அப்படின்னா, இப்போ தென்னை மரத்தில் லென்த்து அதிகமாக இருக்கும், அந்த கீழே இருக்கிற பிரெத்து வந்து அதிகமாக இருக்கும். இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம ஏறும்போது நமக்கு கொஞ்சம் ஹைட்டாக தேவைப்படும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிட்டிங்ஸ் இந்த மிஷினில் இருக்குது. மோஸ்ட்லி உங்களுக்கு இது தேவைப்படாது, இது இருந்தாலே போதும். அதிகபட்சம் உங்களுக்கு அந்த பனைமரம் வந்து அதிகமாக இருக்கிற லென்த் பிரித்தாக இருக்கிற இடத்துல வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் த்ரீ ராட் மிஷினை வாங்கிக்கலாம்.
இந்த மிஷினில் மிஞ்சி மிஞ்சி போனால் உங்களுக்கு என்ன தேய்மானம் ஆகும் அப்படின்னா, இந்த டயர், அதாவது மரம் ஏறுறவங்களுக்கு மட்டும், அதாவது நம்ம ஓன் யூஸ், இப்போ நம்ம தோப்பு வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் குறைஞ்சபட்சம் நம்ம லைஃப் லாங்குமே வரும். இந்த மரம் ஏறுறவங்களுக்கு ஏன்னா குறைஞ்சபட்சம் அவங்க நூறு டு நூற்றம்பது மரம் இரநூறு மரம் ஏறுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தேய்மானங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த டயர் மட்டும் தேய்மானம் ஆகுங்க. இந்த டயர் மட்டும் தேய்மானம் ஆகும்போது நம்ம இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதோட ஸ்பேர் பார்ட்ஸ் இது மட்டுமே நம்ம தனியாகவே வாங்கி மறுபடியும் இந்த ராடில் ஃபிட் பண்ணி நம்ம மறுபடியும் ஏறிக்கலாம். உங்களுக்கு லைஃப் லாங் வேலிடிட்டி தான் இருக்குது இந்த மிஷினில். இப்போ வந்து நம்மளுடைய கம்பெனியில் மட்டும்தான் இந்த ஐசிஆர் சர்டிஃபிகேட் வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் நமக்கு அப்ரூவ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம மரம் ஏறிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்ரூவ்டு நமக்கு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மற்ற இடத்துல விசாரிக்கும் போது இந்த சர்டிஃபிகேட் வந்து இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு நீங்கள் வாங்குங்க. ஏன்னா நம்பகத்தன்மை உள்ள இடத்துல வாங்கும்போது உங்களுக்கு மிஷின் வந்து நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். தென் வந்து அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுனால கண்டிப்பாக இது வந்து நாங்கள் எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் இதை பற்றி இருக்காது அப்படிங்கிற ஒரு லெவல்லனால தான் அவங்க சர்டிஃபிகேட் நமக்கு கொடுக்குறாங்க. இதனால் வரைக்கும் இந்த மிஷின் வந்து நாங்கள் ஒரு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மிஷின் வந்து நாங்கள் சேல் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கே சேல் பண்ணோம் அப்படின்னா கேரளாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயும் எல்லாருக்குமே தெரிஞ்சு இப்போ நம்ம மிஷின் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் மோஸ்ட்லி நிறைய போயிட்டுருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கவங்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றின மேலும் தகவலுக்கு உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிய வேணும் அப்படின்னா நீங்கள் கால் பிஸியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். நம்ம ஆல் ஓவர் the India ஃபுல்லுமே இது பண்ணிகிட்ருக்கோம். அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயுமே நம்ம செல்லராக ரெஜிஸ்டர் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் ஓவர் அதிகமாக அமௌண்ட் கொடுத்து வாங்குறதுக்கு நீங்கள் டைரெக்டாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப குறைஞ்ச விலையில் நாங்கள் இந்த மிஷினை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்கிற transport, next K P N, Aarthi travels, இப்படி எல்லா இடத்துக்குமே போகிற எந்த ஆஃபீஸ் டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் அங்கே வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணிங்க அப்படின்னா நாளைக்கு ஈவினிங் நீங்கள் ப்ராடக்ட் கையில் வாங்கிக்கலாம். இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம எப்படி ஏறலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டெமோ காமிக்கிறேன். இது லேடிஸ் முதற்கொண்டு நம்ம ஏறலாம். நான் லேடிஸாகவும் நாங்கள் நானும் ஏறுறேன். தென் வந்து நம்ம ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற அண்ணாவும் ஏறுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு இப்போ நியூவாக நீங்கள் புதுசாக ஏறுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ஒரு நாலடி அஞ்சடி மரத்தில் ஏறி இறங்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஆல்ரெடி இந்த மிஷினை பயன்படுத்தி நான் ஏறி இருக்கிறேங்கிறவங்க பெரிய மரத்தில் நீங்கள் ஸ்டார்டிங் எடுத்ததுமே ஏறிக்கலாம். தென் வந்து ரொம்ப வயசானவங்க, நான் ஒரு நாட் நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஏறணும் அப்படிங்கிறவங்க சேஃப்டி பெல்ட் வேணும்னா வாங்கிக்கலாம். உங்களுக்கு சேஃப்டி பெல்ட் நான் எப்படி போட்டு ஏறணும் அப்படின்ட்டு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க மட்டும் சேஃப்டி பெல்ட் வாங்கிக்கோங்க. தேவையில்லாத பட்சத்தில் நீங்கள் அது வாங்க வேணாம். நம்ம மிஷின் மட்டுமே போதும். நான் மிஷின் மேலே ஏறிட்டு ம மேலே மரத்து மேலே ஏறி கையை விட்டு காட்டுறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு பயம் இல்லாமல் நீங்களும் மரத்தில் ஏறலாம். ஈஸியாக ஏறலாம். லேடிஸ் ஏறலாம், ஜென்ட்ஸ் ஏறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் இந்த கிளாம்ப் சொல்லுங்கள். இந்த கிளாம்ப் வந்து பேக் சைடில் முதுகுக்குள்ளே வரணும்னு சொல்லுங்கள்.
இப்போ இந்த சேஃப்டி பெல்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணி எப்படி ஏறலாம்னு சொல்கிறேன். இந்த கிளாம்ப் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாம்பை வந்து முதுகு பின்னாடி வரணுங்க. பேக் சைடில் நீங்கள் பண்ணணும். பேக் மாட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாட்டணுங்க.
இது மாட்டிட்டு இந்த செஸ்ட்டு கிட்ட வந்து இதை கொடுத்துருப்பாங்க, இதை வந்து கவர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் தேவைப்படாது, தேவைப்படுறவங்க மட்டுமே இந்த சேஃப்டி பெல்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவுமே நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் கொடுக்குறோம். இதில் எந்த ஒரு ப்ராஃபிட்டுமே எங்களுக்கு இருக்காதுங்க. இந்த மா இந்த மாதிரி லாக்கை வந்து இப்படி இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி இவங்க வந்து ஏறி இருக்காங்க, புதுசாக ஏறுறவங்களுக்கு தான் இது தேவைப்படுது. ஸோ இவங்க வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏறி காட்டுவாங்க. சேஃப்டியாக உங்களுக்கு எப்படி ஏறலாம் அப்படிங்கிறத அவங்க காட்டுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மரத்தில் ஃபிட் பண்ணும்போது இந்த ஹேண்டில் இருக்கு இல்லைங்களா, இது வந்து லாங்காக இருக்குது. இந்த ஹேண்டில் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மரத்தில் ஃபிட் பண்ணணும். அவங்க எப்படி ஃபிட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மரத்தை சுற்றி ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட் போடாமல் நீங்கள் கொண்டு வந்து ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரோப்பு வந்து அங்கேயே மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்கும். இந்த மாதிரி not not போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்குங்க. இதை வந்து இந்த கிளாம்பில் வந்து லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இப்படி ஸ்ட்ரைட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் இந்த காதுக்குள்ளே விட்டுருங்க. காதுக்குள்ளே விட்டு இது வந்து பெருக்கல் மாதிரி கொண்டுட்டு வந்துடணும். பெருக்கல் மாதிரி கொண்டு வந்து இந்த இடத்துல அட்டாச் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. ஷார்ட்டாக இருக்கிறத எடுக்கணும். ஷார்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு அடி டிஃப்ரெண்ட்டில் நீங்கள் மரத்தில் கட்டணும். அந்த என்ன ஃபிட் பண்ணுவாங்க, எப்படி ஃபிட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கேப்பில் இந்த அளவு கேப் இருக்கணும். அந்த கேப் மாதிரி வச்சுருக்கும் போது உங்களுக்கு இந்த ரோப்புக்கு இந்த ரோப்புக்கு அட்டாச் ஆகாது, ஈஸியாக இருக்கும், ஏறுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. இது பக்கத்து பக்கத்தில் வைக்கும்போது உங்களுக்கு ஒரு மிஷின் மேலே ஒரு மிஷின் நீங்கள் வைக்கிற மாதிரி வரும். அப்படி வைக்கும்போது நமக்கு ஏறுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ இந்த டிஃப்ரெண்ட் இந்த கேப்பில் வந்து நீங்கள் ஏறும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டக் டக்கு நாங்கள் மேலே ஏறிடலாம். ஒரு சில கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து எது ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணணும் எது செகண்ட் ஃபிட் பண்ணணும் அப்படின்னு தெரியலன்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் எப்படின்னா, இந்த பாருங்க, இங்கே வந்து ஒரு லாக் நட் மாதிரி கொடுத்துருப்போம். இது வந்து ரைட் சைடுக்கு வர்றதுக்கு ரைட் சைடில் இருக்கும், லெஃப்ட்டுக்கு வர்றது லெஃப்ட் சைடில் இருக்கும். ஸோ இதை கூட நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி மரத்தில் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ட்டு லாங் உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் இந்த கிளாம்பு வந்து நீங்கள், ஏன்னா ரெண்டு கைக்கு இந்த மாதிரி ரெண்டு சைடு வரும், உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ அந்த அண்ணா ஏறுவாங்க, எப்படி ஏறுறாங்கன்னு பாருங்கள்.
இந்த மாதிரி காலும் தூக்கணும். கால் தூக்கும்போது ரோப்பு வந்து உங்களுக்கு விரியும். அந்த அண்ணா கால் தூக்கியிருக்காங்க, ரோப்பு விரியும். ரோப்பு விரிச்சிட்டு மேலே தூக்கி மிஷின் ஃபிட் பண்ணிவிட்டு காலை கீழே ப்ரெஸ் பண்ணுறாங்க பாருங்கள். காலை இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே நின்றுக்கும். இந்த ரோப் வந்து நல்லா கிரிப்பாக அப்படியே நின்றுக்குங்க. அதே மாதிரி தான் அந்த இதுங்க. இப்போ அந்த அண்ணன் ஏறுவாங்க பாருங்கள் எப்படி ஏறுறாங்கன்ட்டு. இந்த ஒரு அடி கேப்பில் தான் அந்த ரோப் போகணும். அந்த ரோப் மேலே அந்த ரோப் கொண்டு போய் வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி எண்டு வரைக்கும் போயிட்டு நீங்கள் மட்டைக்கு மேலே போகணும் அப்படின்னா அந்த கீழே லாக் நட் கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த லாக் நட்டை வந்து டைட் பண்ணிவிட்டு நீங்கள் மரத்துக்கு மேலே ஜம்ப் பண்ணிக்கலாங்க. அதை நீங்கள் மறுபடியும் வந்து கால் வைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த மிஷின் வந்து ஸ்லிப் எதுவுமே ஆடாமல் அசையாமல் அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்குங்க. அதனால தான் அந்த லாக் நட் கொடுத்துருக்குறோம். மறுபடியும் கால் வைக்கும்போது உங்களுக்கு லூஸ் ஆகாது. அப்படியே பிடிச்சி போயிட்டாங்க, அவ்வளோதான். மறுபடியும் இறங்கும்போது அதே மாதிரி காலை கொண்டு வந்து மிஷினில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த லாக் நட் இருக்கு இல்லைங்களா, அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு எப்படி ஏறணுமோ சேம் அதே மெத்தடு தான் இறங்கும் போதும் ஃபாலோ பண்ணணும். அந்த ரோப்பு விரியும் போது நம்ம மேலே எடுத்து வச்ச மாதிரி இப்போ அப்படியே கீழே எடுத்து வைக்கணும். அவ்வளோதாங்க. ஈஸியாக வந்து ஏறி இறங்கிடலாம். அவ்வளோதான். ஸோ சிம்பிள், ஈஸியாக அந்த அண்ணா ஏறி இறங்கிட்டாங்க. வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை, ஏறி இறங்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பதினஞ்சு வயசுக்கு மேலே யார் இருக்கிறவங்களுமே ஈஸியாக அந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம ஏறலாம். தென்னை மரத்துக்கு ரிலேட்டடாக எல்லாமே இப்போ மரத்தை ஏறுற மிஷின், நெக்ஸ்ட்டு வந்து இளநி வெட்டுற மிஷின், தேங்காய் வெட்டுற மிஷின், கொப்பரை தேங்காய் வெட்டுற மிஷின், எல்லா மிஷினுமே எங்களுடைய ஃபே ஃபேக்ட்ரியில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிறவங்க முன்கூட்டியே எங்களுக்கு ஆர்டர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஸ்மால் ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். பெரிய மிஷின் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஆர்டர் பேஸில் தான் நாங்கள் பண்ணுவோம். ஸோ வித்தின் ஒன் வீக்குக்குள்ளே நாங்கள் உங்களுக்கு குயிக்காக வந்து உங்களுக்கு டெலிவரி ஆகிற மாதிரி நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். எல்லா ப்ராடக்ட்டுமே குவாலிட்டியாக இருக்கும். Full and full warranty and service எல்லாமே நாங்கள் ஏற்றுக்குவோம். உங்களுக்கு மிஷின் பற்றி எந்த ஒரு கம்ப்ளைண்ட், எந்த ஒரு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷன் போகிற கீழே நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலியமாகவும் நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். உங்களுக்கு நாங்கள் எந்த எதுவாக ஃபோன் கால் மூலமாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். தென் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் எதாவது வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மூலியமாகவும் நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். கீழே போகிற நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள் உங்களுடைய மிஷினை. இந்த டூ ராடுக்கு த்ரீ ராடுக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இந்த மிஷின் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். அதனால் வந்து மேலே ஏறும்போது நமக்கு வளையாமல் இருக்கிறதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா ஒரு லாட் வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து நம்ம எவ்வளோ கேஜியில் இருந்தாலுமே, எவ்வளோ பெரிய ஒரு எபோவ் ஹண்ட்ரட் கேஜிக்கு மேலே இருக்கிறவங்க கூட இதை அசால்ட்டாக ஏறலாம். தென் வந்து இந்த ரோப்போட ஹார்ட்னஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஏறுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஏன்னா மற்ற சைட்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரோப் வந்து ஹார்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். அங்கேயும் இங்கேயும் மேலே ஒன்றுக்கு ரெண்டு கீழே இப்படி வந்துட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏறும்போது உங்களுக்கு வந்து கிரிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஹார்ட்னஸான ரோப்பை நம்ம யூஸ் பண்ணும்போது ஈஸியாக ஏறிடலாம். இந்த ரோப்போட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு டன். ஸோ நம்ம வந்து எவ்வளோ வெயிட்டில் இருந்தாலுமே இந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக ஏறலாங்க. இந்த மிஷினுக்குமே நம்ம ஒரு டன் கெப்பாசிட்டி ஏறலாம், இந்த மிஷினுக்குமே ஒரு டன் கெப்பாசிட்டி ஏறலாம். இது என்னென்னா உங்களுக்கு பனை மரத்துக்கு ஏறும்போது இந்த அகலமாக இருக்கிற போது இங்கே கவர்றதுக்குமே மேலே போகும்போது பாக்கு மர சைஸில் இருக்கும். அந்த மாதிரி கவர்றதுக்குமே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த த்ரீ ராடை நீங்கள் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் வருது இல்லைங்களா? இந்த ஹோல்ஸ் வந்து மற்ற மிஷின்லலாம் கம்பேர் பண்ணும்போது அந்த ஹோல்ஸ் வந்து அதிகமாக வந்து தேய்மானம் ஆகிட்டே போகும். நம்மளுடைய மிஷினில் வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ல கொடுத்துருக்கனால உங்களுக்கு தேய்மானம் இருக்காது. லைஃப் லாங்குமே உங்களுக்கு அதே ஹோல் சைஸ் அப்படியே தான் இருக்கும். நல்லா ஏறுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மற்ற மிஷினெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம மிஷின் குவாலிட்டி வந்து நல்லா சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். நம்பி வாங்குங்க. நன்றி, வணக்கம்.